ஹை ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் முடி கருப்பாக, அடர்த்தியாக, நல்லா ஸ்ட்ராங்காக, முக்கியமாக முடி வெள்ளையாகாமல் இருக்கணுமா? அப்போனா உங்களுக்கான சூப்பர் டிப்ஸ் இதோ. அதுக்கு ஃபஸ்ட்டு முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலையில் உள்ள பீட்டா கரோட்டின் மற்றும் புரதம் இருக்கிறதுனால அது நம்ம முடி வளர்ச்சியை தூண்டுது. இந்த எண்ணெயை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எப்படி யூஸ் பண்ணலான்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிடுவோம். அதில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெயை ஊற்றுவோம். தேங்காய் நல்லா சூடு ஏறட்டும். நல்லா சூடு ஏறவும் அதில் கருவேப்பிலையை போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். தீயை குறைச்சி வச்சே பண்ணுங்கள், இல்லைன்னா டக்குன்னு கருகிரும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கலரும் கருவேப்பிலை கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுறலாம். இது ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம தனியாக அதை ஃபில்ட்ரு பண்ணி டெய்லி நம்ம இதை யூஸ் பண்ணலாம். Thank you.